அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சில நபர்கள் சில காரியங்களை செய்கின்ற பொழுது, சில நலவுகளை செய்கின்ற பொழுது அவர்களை நாம் பாராட்டுகின்றோம், ஊக்கப்படுத்துகின்றோம். அதை அவர்களிடத்தில் நேரடியாக அவர்களுடைய செயலுக்காக பாராட்டுகின்ற பொழுது, ஊக்கப்படுத்துகின்ற பொழுது அது அவர்களுக்கான ஒரு துஆவாக, ஒரு பிரார்த்தனையாக, ஒரு வாழ்த்தாக அமைந்து விடுகின்றது. அதே சமயத்தில் சில நபர்கள் சில தவறுகளை செய்கின்ற பொழுது அவர்கள் ஏதேனும் ஒன்றை புரிந்து வைத்து கொண்டு அதை நல்லது என்று நினைத்து செய்கின்ற பொழுது அது தவறாக இருக்கும் பட்சத்தில் அதை எதிர்கொள்ளக்கூடிய பிறர் அவர்களை அதை அந்த காரியத்தை நேரடியாக அவர்களிடத்தில் சொல்லாமல் பிற மக்களிடத்திலோ அல்லது பொது வெளிகளிலோ அல்லது வலைத்தளங்களிலோ அவர்கள் குறித்து வசைபாடுகின்ற பொழுது மிகப்பெரிய அளவிலான சமூக சீர்கேட்டை, சிக்கலை அது உருவாக்கி விடுகின்றது. நம்மில் ஒருவர் ஏதேனும் ஒரு தவறான காரியத்தை செய்துவிட்டால் அதை நம்மிடத்தில் எடுத்து கூறுகின்ற பொழுது அதிலிருந்து ஒன்று அதற்கான பதிலை நம்மால் கொடுக்க முடியும், அல்லது அது தவறென்று நாம் புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அதிலிருந்து விலகி ஒரு நல்ல வழியை நாம் தேர்ந்தெடுப்பதற்கு ஒரு நல்லதொரு அறிவுரையாக அமையும். மாறாக நம் அல்லாத பிறரிடத்தில் பொது இடங்களில் அது குறித்து, அந்த மனிதர் குறித்து இவன் இப்படி செய்துவிட்டார், அவர் அப்படி செய்துவிட்டார், எவ்வளவு மோசமாக நடந்து கொள்கிறார், அவர் நரகவாசி, அவர் முஸ்லிமே அல்ல, அவர் மனிதரே அல்ல, அவன் உண்மையாளன் அல்ல, அவன் மோசடிக்காரன் என்று வசைபாடுகின்ற பொழுது அது பல நேரங்களில் நமக்கே எதிரானதாக அமைந்து விடுகின்றது என்பதை பார்க்க வேண்டும். அவர் அப்படி இருக்கிறார், இவர் அப்படி இருக்கிறார், இவர் அப்படி இருக்கிறார் என்று பார்ப்பதை விட நான் எப்படி இருக்கிறேன் என்று நம்மில் ஒவ்வொருவரும் பார்த்து கொள்ள வேண்டும். அது மிக முக்கியமான விஷயம். நம்முடைய வணக்க வழிபாடு, என்னுடைய வணக்க வழிபாடு எனக்கும் என் ரப்புக்கும் சார்ந்தது. நான் ஒழுங்காக தொழுவதில்லை, நான் ஒழுங்காக நோன்பு நோற்பதில்லை, நான் ஒழுங்காக ஜக்காத் கொடுப்பதில்லை என்று என்னை பற்றி என்னிடத்தில் கூறலாம். என்னை பற்றி பிறரிடத்தில் கூறுவது என்பது மிக மோசமான வழிகாட்டுதலாக அது அமைந்துவிடும்.
மிக முக்கியமான விஷயமாக ஒரு மனிதனுடைய ஈமான் குறித்தோ, அவனுடைய நம்பிக்கை குறித்தோ, அவனுடைய வணக்க வழிபாடுகள் குறித்தோ யாருக்கும் பேசுவதற்கு எந்த அருகதையும் கிடையாது. காரணம், அது அவனுக்கும் அவனுடைய ரப்புக்கும் உண்டானது, அவனுக்கும் அல்லாஹ்விற்கும் மட்டும் உண்டானது. அவன் கேட்டுக்கிடுவான். நமக்கு ஏதேனும் குறைகளை செய்து விட்டாரா, நமக்கு ஏதேனும் பாதிப்புகளை செய்து விட்டார் என்று சொன்னால் நாம் தாராளமாக கேட்டுக்கொள்ளலாம் அவரிடத்தில், எனக்கு நீ இப்படி செய்து விட்டாயப்பா, என்ன சொல்கிறாய் என்று. ஆனால் நம்முடைய தொழுகைகள் குறித்து, நம்முடைய வணக்க வழிபாடுகள் குறித்து பேசுவதற்கு யாருக்கும் எந்த விதமான தகுதியும் கிடையாது என்பதை நாம் முதலாவதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் யார் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், இந்த தகவல் இப்னு அசாக்கிர், திர்மிதி, அஹமது போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்படுகின்றது. ஒரு வரலாற்று சம்பவம். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு நபி தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகை தருகிறார்கள். அவர்களுடைய முகம் ஏதோ ஒரு தவறை செய்தது போன்று உண்டான ஒரு பதட்டம், ஒரு கவலை அவர்களுடைய முகத்தில் இருந்தது. வேகமாக வருகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள். ஒரு பரபரப்பாக, ஒரு படபடப்பாக இருக்கிறார்கள். சலாம் சொல்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சலாம் சொல்லிவிட்டு அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய முகபாவனை எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டு, தோழரே வாருங்கள் என்று அருகில் அழைக்கிறார்கள். அந்த சஹாபியை அருகில் அமர வைக்கிறார்கள். எந்த அளவிற்கென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொடைக்கு அடுத்து அவர்களுடைய தொடை நெருக்கமாக இருப்பது போன்று இருவரும் அமர்ந்து கொள்கிறார்கள். ரொம்ப பக்கத்துல தொழுகையில் சஃபில் இருப்பது போன்று அமர்ந்து கொள்கிறார்கள். அவருடைய முதுகை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதரவோடு தடவுகிறார்கள். அந்த சஹாபி அவர்களுக்கு ஓரளவிற்கு நிம்மதி கிடைக்கின்றது. சொல்லுங்கள் தோழரே, என்ன பிரச்சனை என்று கேட்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, நான் ஒரு வியாபாரி, என்னுடைய வியாபாரம் பெரிய அளவில் இருக்கிறது. பல இடங்களுக்கு சென்று பல்வேறு பொருட்களை கொள்முதல் செய்து பல்வேறு இடங்களுக்கு நாங்கள் விற்பனை செய்கிறோம். நிரம்ப என்னிடத்தில் பணியாளர்கள் இருக்கிறார்கள். அதுபோல எனக்காகவென்றே பிரத்யேகமாக அடிமைகள் என்னிடத்தில் இரு சிலர் இருக்கிறார்கள். நாங்கள் இவ்வாறு வியாபாரம் செய்கின்ற பொழுது அந்த வியாபாரத்திலிருந்து என்னுடைய அடிமைகள், அதாவது நான் யாரை நியமித்து வைத்திருக்கிறேனோ, முக்கியமானவர்களாக கருதுகின்றேனோ, இன்றைய காலகட்டத்தில் பார்த்தால் ஒரு மேனேஜருடைய ரேஞ்சுக்கு நான் யாரை வைத்திருக்கிறேனோ, யாரிடத்தில் பொறுப்புகளை கொடுத்திருக்கிறேனோ, அவர்கள் என்னிடத்தில் வியாபார நிமித்தமாக பொய் சொல்கிறார்கள்.
அவர்கள் என்னிடத்தில் வியாபாரம் நிமித்தமாக மோசடி செய்கிறார்கள், அவர்கள் வியாபாரம் நிமித்தமாக எனக்கு மாறு செய்கிறார்கள். இதையெல்லாம் கேள்விப்படக்கூடிய, கணக்கு வழக்குகளை பார்க்கக்கூடிய நான் பல தருணங்களில் அவர்களை நான் திட்டியிருக்கிறேன், ஏசியிருக்கிறேன், அவர்களை கண்டித்திருக்கிறேன், சில சமயங்களில் அடிக்கவும் செய்திருக்கிறேன் என்று வருத்தத்தோடு சொன்னார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இப்பொழுது என்னுடைய நிலை என்ன, நான் செய்தது சரிதானா என்று தன்னை பற்றி ஒரு நபித்தோழர் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சென்று முறையிடுகிறார்கள். நிற்க. ஆனால் நாமாக இருந்தால் எப்படி இருக்கிறோம் என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். நம்முடைய வியாபார விஷயங்களில், நம்முடைய குடும்ப விவகாரங்களில், நம்முடைய சொந்த விஷயங்களில் யாரேனும் தலையிடுகின்ற பொழுது அல்லது யாரேனும் ஒரு விஷயத்தில் நாம் தலையிட்டிருக்கின்ற பொழுது அவர்களை பற்றி உண்டான மதிப்பீடு நமக்கு எப்படி இருக்கும், நம்மை பற்றி நாம் பிறரிடத்தில் நம்மை பற்றி சொல்லக்கூடிய மதிப்பு எப்படியெல்லாம் இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சதா சர்வமும் யாரை எந்த ஒரு தவறு நடந்தாலும் எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் தன்னை விடுத்து யாரின் மீதாவது பழியை போட்டு விடுகிறது. அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, அவர் அதை செய்ததனால் தான் இப்படி ஆகிவிட்டது, நான் பெர்ஃபெக்டாக தான் ஏதாவது ஒன்றை சொல்லிக்கொண்டே இருப்பது. ஆனால் இந்த சஹாபி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று முறையிடுகிறார்கள். நான் நடந்து கொண்ட முறை சரியா என்று கேட்கிறார்கள், அழுது கொண்டே கேட்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழரை பார்த்துவிட்டு ஒரு குர்ஆனுடைய வசனத்தை ஓதுகிறார்கள். வன்னதஉல் மவாசீனல் கிஸ்த லியௌமில் கியாமத்தி ஃபலா துஸலமு நஃப்ஸுன் ஷைஆ வ இன் கான மிஸ்கால ஹப்பத்தின் மின் ஹர்தலின் அத்தைனா பிஹா வ கஃபா பினா ஹாசிபீன். ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். சூரத்துல் அம்பியா இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது வசனத்தை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழருக்கு ஓதி காட்டுகிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வசனத்தில் குறிப்பிட்டு காட்டுகிறான், மறுமை நாளன்று நியாயத்தராசுகளை நாம் நிறுவுவோம் என்கிறான் அல்லாஹு தாலா. அதில் துளி அளவு கூட எந்த ஒரு ஆன்மாவும் எந்த ஒரு உயிரும் கொஞ்சமும் அநீதம் இழைக்கப்பட மாட்டாது. ஒரு கடுகினுடைய வித்தின் அளவு ஒரு செயல் இருந்தாலும் அதுவும் அங்கு அளவு பார்க்கப்படும். ஏனென்றால் கேள்வி கணக்கு பார்ப்பதில் நாமே போதுமானவன் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த வசனத்தில் சுட்டிக்காட்டு அதனுடைய கருத்தாக. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தை அந்த தோழருக்கு, நீங்கள் குர்ஆனை ஓதுகிறீர்களா என்று கேட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஓதுகிறேன் என்கிறார். சூரத்துல் அம்பியா நீங்கள் ஓதுகிறீர்களா என்று கேட்டார். ஆம் யா ரசூலல்லாஹ், இந்த வசனம் உங்களுக்கு தெரிகிற புரிகிறதா என்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்கள் என்கிறார்கள். அதன் பிறகு இந்த வசனத்தை ஓதிய பிறகு சொன்னார்கள், உங்களுக்கு ஒருவர் துரோகம் இழைத்தால், உங்களுக்கு ஒருவர் மாறு செய்துவிட்டால், உங்களை ஒருவர் ஏதேனும் ஒரு தவறை உங்களுக்கு செய்துவிட்டால், அதற்கு பகரமாக நீங்கள் திரும்பச் செய்கின்ற பொழுது, அவரை ஏசுகின்ற பொழுதோ, அவரை திட்டுகின்ற பொழுதோ, அவரை அடிக்கின்ற பொழுதோ, அவருடைய செயலுக்கு சரிக்கு சமமாக ஈக்குவலாக அது இருந்தது என்று சொன்னால் நீங்கள் அது குறித்து கேள்வி எழுப்பப்பட மாட்டீர்கள். அவர் அதிகமாக உங்களுக்கு தவறு செய்திருக்க நீங்கள் அவரை குறைவாக கண்டித்தீர்கள் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கு நன்மையை தருவான், உங்களுடைய பாவத்தை மன்னிப்பான். ஆனால் அவர் உங்களுக்கு தவறிழைத்ததை விடவும், அவர் உங்களுக்கு உங்களை தவறான வழிகளில் மோசடி செய்ததை விடவும் நீங்கள் கூடுதலாக அதிகமாக அவருக்கு எதையேனும் திருப்பி செய்தால் சத்தியமாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உங்களை மறுமை நாளன்று கேள்வி எழுப்புவான். எந்த அளவுக்கு கேள்வி எழுப்புவான் என்று சொன்னால், அவர் தன்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வருவார். நீங்கள் அவருக்கு திருப்பி செய்த எல்லாவற்றையும் உங்களிடத்திலிருந்து எடுத்து வைக்கப்படும். ஒவ்வொன்றும் நிறுக்கப்படும், அளவு பார்க்கப்படும். சரிக்கு சமமாக இல்லை என்று வந்து நீங்கள் அவர் செய்ததை விடவும் மிகுதமாக செய்திருந்தால் உங்களுடைய நன்மைகளிலிருந்து எடுத்து அவருக்கு வழங்கப்பட்டு விடும் என்றார்கள் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். விடவெடுத்து விட்டார்கள் அந்த நபித்தோழர் அவர்கள். அடுத்து சிறிது நேரம் அமைதியாக இருந்து அழுது அமைதியாக இருந்து ஒரு முடிவெடுத்தவர்களாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொல்கிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, என்னுடைய அடிமைகள் விஷயத்தில் எனக்கு திருப்தி இல்லை. அவர்கள் எனக்கு மாறு செய்கிறார்கள், பொய் சொல்கிறார்கள், மோசடி செய்கிறார்கள், அபகரிக்க எல்லாமும் செய்கிறார்கள். ஆனால் நான் அவர்களுக்கு திருப்பி செய்யுதல் என்பது அதிகமாக இருக்கின்றதோ என்கின்ற பயம் எனக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய நேரம் போன்று நான் இன்னொரு நேரம் நடந்து கொள்ள மாட்டேன். சில தருணங்களில் அடிக்கவும் செய்து விடுகின்றேன். ஆகவே அவர்களிடத்திலிருந்து மறுமையில் நான் தப்பிப்பதற்கு ஒரே வழி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உங்களை சாட்சியாக முன்வைத்து அவர்களை நான் விடுதலை செய்து விடுகிறேன்.
என்னுடைய தொழிலுக்கு, என்னுடைய வியாபாரத்திற்கு நான் வேறு எதையேனும் ஒன்றை வைத்து என்னுடைய தொழிலை எப்படி வளர்த்து கொள்ள முடியுமோ அதற்குண்டான ஆற்றல், அதற்குண்டான தகுதியை அல்லாஹு தஆலா எனக்கு கொடுத்திருக்கிறான். வேறு ஆள்பலத்தையும் எனக்கு தருவான். பகுதி நேரமாக நான் வேறு யாரையேனும் நான் வைத்து வேலை வாங்கிக் கொள்வேன். ஆனால் இவர்கள் விஷயத்தில் நான் கடுமையாக நடந்து கொள்வேனோ என்கின்ற பயம் எனக்கு இருக்கிறது. மறுமையில் இவர்களுடைய நிலை குறித்து நான் அஞ்சுகிறேன். ஆகவே உங்களை சாட்சியாக முன்வைத்து நான் இவர்களை விடுதலை செய்து விடுகிறேன் என்று அந்த நபித்தோழர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்டு அவர்களை விடுதலை செய்ததாக அகமது ஷரீஃபில் பதிவு செய்யப்படுகின்றது. இப்பொழுது யோசித்துக் கொள்ளுங்கள், பிற மனிதர்களுடைய குற்றம் குறைகளை ஒரு காலும் நான் தலையிடக்கூடாது. நம்மிடத்தில் ஒரு ஆலோசனையாக கேட்டார்கள் என்று சொன்னால் அதற்கு நாம் பதிலளிக்கலாம். அவருடைய குறைபாடுகள் குறித்து நம்மிடத்தில் முறையிட்டார்கள் என்று சொன்னால் அதற்கும் நாம் பதிலளிக்கலாம். தேவையில்லாமல் பிறருடைய விஷயங்களில் ஒரு காலும் நாம் மூக்கை நுழைத்தோம் என்று சொன்னால் மூக்கு இங்கு உடைபடாது, சத்தியமாக மறுமையில் உடைபடும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். மூக்கு உடைபடுதல் என்பது இங்கு உடைபட்டாலும் பரவாயில்லை, அதை தாங்கிக் கொள்ளலாம். ஆனால் மறுமையில் மூக்கு உடைபட்டது என்று சொன்னால் நாம் எல்லா படைப்பினங்களை முன்னாடியும் கூனி குறுகி நிற்க வேண்டும் என்பதை நம்மில் ஒவ்வொருவரும் நான் எப்படி இருக்கிறேன், என் நிலை எப்படி இருக்கிறது என்பதை விளங்கி நாம் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். இது போன்று உண்டான ஒரு தருணங்களை நம்முடைய குடும்பங்களில் யோசித்துக் கொள்ள வேண்டும். நாம் சரியாக இல்லாமல் நம்முடைய குடும்ப உறுப்பினர்களை ஒரு காலம் நாம் குறைபட்டு கொள்ளக்கூடாது. நாம் சரியாக இல்லாமல் நம்முடைய மஹல்லாவை சேர்ந்த மக்களை நாம் ஒரு காலம் குறைபட்டு கொள்ளக்கூடாது. நாம் சரியாக இல்லாமல் நம்முடைய சக நண்பர்களை ஒரு காலம் குறைபட்டு குறைபடுதல் குறைபடுதல் என்று சொன்னால் திருத்துவதற்கு சொல்வது என்பது வேறு, பழி சொல்ல வேண்டும் என்பதற்காக பொறாமை கண்கொண்டு அவர் அல்லாத பிற இடங்களில் அது குறித்து பேசுவது குறித்து நான் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கேன் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஹாரிஸ் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு ஆகச்சிறந்த சஹாபி, சிறிய வயது பையன். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பத்ர் போர்க்களத்திற்காக சில குதிரைகள் இருந்தது, அதை பராமரிக்கக்கூடிய பொறுப்பை அவர்களிடத்தில் கொடுத்திருந்தார்கள். பத்ர் சஹாபாக்கள் ஷஹீதான சஹாபாக்கள் என்று பட்டியல் பார்க்கின்ற பொழுது ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பேரும் மிக முக்கியமாக பதிவு செய்யப்படுகின்றது.
அவருடைய தாயார் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, என்னுடைய மகனை என்ன செய்தீர்கள், என்னுடைய மகனுடைய நிலை என்ன பத்ர் போரில் என்று ஆதங்கத்தோடு கேட்கிறார்கள். அதற்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி என்னவென்றால், ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயாரிடத்தில் சில நபர்கள் சொல்லிவிட்டார்கள், உங்களுடைய மகனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு பயன்படுத்தாமல் குதிரையை மேய்ப்பதற்கும் குதிரைகளை பராமரிப்பதற்கும் பயன்படுத்துகிறார்கள். அந்த சமயத்தில் ஒரு அம்பு வாய்ந்து உங்களுடைய மகன் கொல்லப்பட்டு விட்டார் என்கின்ற செய்தி கிடைத்தவுடன் அந்த அம்மையாருக்கு கடுமையான துக்கமும் ஆக்ரோஷம் வந்துவிட்டது. உடனடியாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்து முறையிட்டு கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி, என்னுடைய மகனுடைய நிலை என்ன என்று வருத்தத்தோடு ஒரு ஆக்ரோஷத்தோடு கேட்கிறார்கள். ஒவ்வொரு தாய்க்கும் இருக்கக்கூடிய ஒரு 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 நிலைதான் அது. தன்னுடைய மகனை, தன்னுடைய கணவனை, தன்னுடைய பிள்ளையை, தன்னுடைய சகோதரனை, தன்னுடைய உறவுகளை நாட்டிற்காக அர்ப்பணித்து விட்டார்கள் என்று சொன்னால் அவன் வீர தியாகியாகிவிட்டான் என்கின்ற உன்னதமான அந்த சொல்லை விட வேறு எந்த சொல்லும் அவர்களுக்கு பிடிக்காது. ஒன்று வெற்றி இருக்க வேண்டும் அல்லது ஷஹீத் என்று சொல்லக்கூடிய வீர மரணம் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த செய்தியை மட்டுமே அவர்கள் கேட்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அந்த அம்மையார் கேட்க அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன்னுடைய மகன் எப்பொழுது போருக்காக தன்னுடைய பெயரை பதிவு செய்தானோ அப்பொழுதிலிருந்தே அவன் போரில் கலந்து கொண்ட ஒரு வீரனாக ஆகிவிட்டார். அதற்கு பிறகு போர் முடிவதற்குள்ளாக எந்தெந்த வகைகளிலெல்லாம் அவர் மரணிக்கிறாரோ அந்த வகையெல்லாம் அது ஷஹீதினுடைய அந்தஸ்துக்கு எழுதப்படும். அவர் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்று சொல்லக்கூடிய உயர்தரமான சொர்க்கத்தில் உன்னுடைய மகன் இருக்கிறார் என்று சொன்ன பிறகு அந்த அம்மையார் மிகுந்த மன நிறைவோடு அமைதியோடு சென்றார்கள் என்பதாக வரலாறு நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஆகவே பிறர் எப்படி இருக்கிறார் என்பது நமக்கு முக்கியமே அல்ல. நாம் எப்படி இருக்கிறோம், நம்முடைய நிலை என்ன, நம்முடைய வணக்க வழிபாடு என்ன, நம்முடைய செயல்பாடுகள் என்ன, நாம் பிறரிடத்தில் எப்படி நடந்து கொள்கிறோம் என்கின்ற ஒற்றை சிந்தனையை நமக்குள்ளாக நாம் விதைத்து கொண்டு அதை நாம் சரிபடுத்தி கொண்டோம் என்று சொன்னால், ஒவ்வொரு தனிநபரும் தன்னை சரிபடுத்துகின்ற பொழுது அது உலகமே சரியானதாக ஆகிவிடுகின்றது. வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா கேட்ட நலவுபடி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.